தயவு செஞ்சு நான் சொல்றதை எல்லாருமே கேளுங்க. நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி உங்களை வந்து என்னால உள்ள விட முடியாது. இப்படி வந்து நம்மளோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஆபீசர் ஒருத்தர் பேசினதான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும் bangladeshல என்ன மாதிரி பிரச்சனை நடந்துட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லி. ஆனா இப்ப bangladeshல நடக்கிற பிரச்சனை bangladeshோட நிக்காம இந்த நாட்டுல நடக்கிற பிரச்சனை மூலமா நம்ம இந்தியாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பாதிப்பு அதிகமாக வந்து ஆரம்பிச்சிருக்குங்க. அங்க உள்ள நாட்டு மக்கள் வந்து நாங்க இந்தியால வந்து தஞ்சம் அடையணும்னு சொல்லி படையெடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால இந்தியாவுக்கு பெரிய பாதிப்பு வந்து ஏற்பட போகுது. சோ இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இப்ப bangladeshல வந்து அங்க உள்ள ஹிந்துஸ் எல்லாருமே பெரிய லெவல்ல போராட்டம் வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னா, அவங்க மேல நிறைய அட்டாக்ஸ் வந்து தொடர்ந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதனால அங்குள்ள மக்கள் என்ன பிளான் பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம் அப்படின்னா நம்மளால நிம்மதியா வாழ முடியாது, அதனால நம்ம அகதிகளா போய் கூட வேற நாட்டுல வாழ்ந்துடலாம்னு சொல்லி இந்தியாவை சூஸ் பண்ணி நிறைய மக்கள் வந்து படையெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனோட விளைவா என்ன இருக்கு அப்படின்னா, நம்ம இந்தியாவும் bangladeshும் பார்டர் ஷேர் பண்ணுவோம் பாத்தீங்களா, அந்த ஒரு இடத்துல ஆயிரக்கணக்கான மக்கள், பங்களாதேசிய மக்கள் வந்து அங்க வந்து நின்னு நம்மளோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் கிட்ட பயங்கரமா கெஞ்சிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு எங்களை உள்ள விடுங்க, நாங்களும் வந்து வாழணும், எங்க நாட்டுல எங்களால வந்து இருக்க முடியாது, நாங்க வந்து உங்க நாட்டுக்குள்ள வந்து வரணும், எங்களை உள்ள விடுங்க உள்ள விடுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போதே நமக்கு வந்து பரிதாபமா இருக்கு. ஏன்னு பாத்தீங்கன்னா, அவங்க நின்னு பேசின நிலைமை அப்படி. இப்ப இந்தியாவும் bangladeshும் பார்டர் ஷேர் பண்றோம் பாத்தீங்களா, அந்த இடத்துல வந்து நிறைய தண்ணியா வந்து இருக்கு. அந்த தண்ணிக்குள்ள நின்னு வந்து பேசுறாங்க. கிட்டத்தட்ட அவங்க பாதி வந்து மூழ்கிட்டாங்க. அப்படி இருக்கிற நிலைமையில கூட எப்படியாவது எங்களை வந்து நீங்க உள்ள விட மாட்டீங்களா, நாங்க உள்ள வந்து எங்களோட வாழ்க்கையை தொடங்கிக்கிறோம்னு சொல்லி இது மாதிரி நிறைய மக்கள் வந்து கோரிக்கை வைக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்டவுடனே நம்மளோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் ஆபீசர் ஒருத்தர் வந்து என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, அங்க நின்னு வந்து மைக்ல வந்து பேசியிருக்காருங்க. தயவு செஞ்சு நீங்க நினைக்கிற மாதிரி என்னால உங்களை உள்ள விட முடியாது, உங்களை நான் உள்ள விட்டேன் அப்படின்னா நிலைமை ரொம்ப மோசமா போயிரும், என்னையும் நீங்க வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நான் பேசுறத கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே தன்மையா வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்க இவ்வளோ மக்கள் வந்து நிக்கிறீங்க, இவ்வளோ பேரை நான் வந்து உள்ள விட்டேன் அப்படின்னா பெரிய பிரச்சனை வந்து ஆயிரும், எனக்கு வந்து உங்களோட கஷ்டம் அப்படின்றது வந்து புரியுது, உங்க நாட்டுல என்ன நிலைமை இருக்கு, நீங்க என்ன மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றது எல்லாமே எனக்கு வந்து தெரியுது, இருந்தாலும் என்னால உங்களை வந்து உள்ள விட முடியாது, எல்லாத்துக்கும் சொல்லிட்டு ஒரு சில ப்ரொசீஜர் வந்து இருக்கு, அதனால நாங்க என்ன பண்றோம், எங்களோட ஹையர் ஆபீசர்ஸை வந்து உங்களோட ஆபீசர்ஸ் கிட்ட வந்து பேச வைக்கிறோம், அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றதோ நம்ம வந்து பண்ணலாம், அதனால தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு வெளியே போயிருங்கன்னு சொல்லி அவர் வந்து பேசியிருக்காருங்க. அவர் அவ்வளோ தூரம் பேசின விஷயம் தான் இப்ப சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு வீடியோவை பார்க்கும்போது நிலைமை எந்த அளவுக்கு மோசமாயிருக்கு அப்படின்றத மட்டும் கிளீனா வந்து புரியுதுங்க. ஏன்னா ஆல்ரெடி bangladeshல இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனவுடனே நம்ம இதை தான் வந்து சொல்லியிருந்தோம். bangladeshல இப்படி பிரச்சனை வெடிச்சிருக்கு, வன்முறை இவ்வளவு தூரம் மோசமாயிருக்கு, இதனால நம்ம இந்தியாவுக்கு பெரிய ஆபத்து ஏற்பட போகுது. சும்மாவே bangladeshல இருந்து நிறைய பேர் நம்ம இந்தியாவுக்கு அகதிகளா வருவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கனால இன்னுமே இந்த ஒரு விஷயம் அதிகமாக போகுது, இதனால நம்ம இந்தியா வந்து ரொம்ப கஷ்டப்பட போறோம்னு சொல்லியிருந்தோம். இப்ப அதே ஒரு விஷயம் தாங்க வந்து திரும்ப வந்து நடந்திருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துல நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து தலையிட்டு இந்த ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி தான் வந்து ஆகணும். அந்த நாட்டு மக்களே நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா அங்க வந்து நிலைமை அவ்வளவு தூரம் மோசமா போய்கிட்டு இருக்கு. அதனால எப்படியாவது தன்னோட உயிரை காப்பாத்திக்கணும், திரும்ப வந்து வாழ்க்கைய வாழணும்னு சொல்லி ஏதாவது ஒரு வழி கிடைக்காதான்னு சொல்லி இந்த மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதே மாதிரியே நம்ம வந்து அகதிகளை விட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வந்து 1970கள்ல என்ன பிரச்சனை நடந்துச்சோ அதே ஒரு பிரச்சனை வந்து திரும்ப வந்து நடந்துரும். ஏன்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா bangladesh அப்படின்ற நாடே வந்து இல்ல, பாகிஸ்தான் கூட தான் வந்து bangladesh வந்து இருந்துச்சு. இதே மாதிரிதான் அங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அகதிகள் வந்து நம்ம இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்துட்டு நம்ம இந்தியா என்ன நினைச்சோம் அப்படின்னா, இதே மாதிரி போச்சுன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிரும், அதனால இந்த ஒரு பிரச்சனைக்கு முடிவு கட்டணும்னு சொல்லி நம்ம இந்தியா வந்து bangladesh அப்படின்ற தனி நாடு உருவாறதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்திருந்தோம். பாகிஸ்தான் கூட போர்ல வந்து அந்த அளவுக்கு வந்து சண்டை போட்டோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம bangladesh அப்படின்ற தனி நாடை வந்து உருவாக்கியிருக்கோம். இப்படி இருக்கும்போது அந்த நாட்டுல நடக்கிற இப்ப ஒரு சில பிரச்சனைகள்னால திரும்ப வந்து அகதிகள் படையெடுத்து நம்ம இந்தியாவுக்கு வர்றதுதான் உண்மையிலே அதிர்ச்சியா வந்திருக்குங்க. உண்மையிலே இந்த விஷயத்த நம்ம இந்தியா எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல. இதுக்கு எதிராக என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.